19,000 விவோ போன் வெறும் 14,000க்கு, 32,000 ஓப்போ போன் வெறும் 14,500க்கு. Hi guys, welcome to Pettai Mobile. Today நம்ம ஷாப்ல என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, ரெண்டு சீல்டு கட் மொபைல் தான் எடுத்து வந்திருக்கோம். இந்த மாடல் பாத்தீங்கன்னா விவோல Y39 5G கொண்டு வந்திருக்கோம். 8 GB RAM, 128 GB வேரியன்ட்ல ஒரு அசத்தலான மாடல் தான் அந்த மாடல். ஒரு பிரீமியமான டிசைன்ல ஃபோர்த் ஜென்ரேஷன் ஆக்டாகோர் ப்ராசஸர்ல கேமரா ஆப்ஷன்ஸ் 15 MP Sony AI camera ஆப்ஷன்ஸோட 6500 mAh battery backup உள்ள ஒரு சூப்பரான மாடல் தான் இந்த VIVO Y39 model. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடலுக்கு 11 மாதம் வாரண்டி ரிமைனிங் இருக்கு. இந்த மாடலை பேட்டை மொபைல் கஸ்டமருக்கு வெறும் 13,999 கொடுக்க போறோம். அடுத்ததா ஓப்போல ரெனோ 11 ப்ரோ மாடல் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடல் 12 GB RAM, 256 GB ஸ்டோரேஜில் full cover டிஸ்பிளேல வந்துடும் உங்களுக்கு. இந்த மாடல் பிரீமியம் 3 டிசைன்ல செம்மையா கொடுத்துருக்காங்க. இந்த ரெனோ 11 ப்ரோ மொபைலோட ஹைலைட்டு இதோட கேமரா தான். டிஎஸ்எல்ஆர் கேமரா எஃபெக்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம சார்ஜிங் ஆப்ஷன்ஸ்ல 80 watts SuperVOOC flash charge கொடுத்துருக்கிறதுனால 10 நிமிஷத்துல 45% சார்ஜ் ஆயிரும். ஸோ மணிக்கணக்காக சார்ஜ் போட தேவையில்லை. இந்த மாடல் நம்ம பேட்டை மொபைல் கஸ்டமருக்கு வெறும் 14,500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த மொபைலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கனெக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஃபோன் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ரீலை மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நம்ம ஷாப் லொகேஷன் எங்க இருக்குன்னா திருநெல்வேலியில் உள்ள பேட்டையில தான் இருக்கு. இந்த மாதிரியான ஆஃபர் அடுத்தடுத்து வர நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.